வணக்கம் அன்புக்குரிய நேயர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியா சுற்றியுள்ள நாடுகளில் இந்தியா வந்து எந்த நாடு கூட ரொம்ப ரொம்ப நட்பு ரீதியாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம Tnmediait சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்திட்டு வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்தியாவை சுற்றி கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 8 நாடுகள் கூட நம்ம வந்து இருக்கோம். நம்ம நாட்டை சுற்றி என்னென்ன நாடுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நிலப்பரப்பில் பார்த்தோன்னா சீனா இருக்குது முதல் இடத்துல, அடுத்தது வந்து பாகிஸ்தான் இரண்டாவது நாடு, அடுத்தது நேபாளம், அடுத்து பூட்டான், மியான்மர், அடுத்தது பங்களாதேஷ், அப்புறம் கடல் பரப்பில் பார்த்தோன்னா srilanka அண்டு மாலத்தீவு. 8 நாடுகள் நம்மளை சுற்றி இருக்குது நண்பர்களே. இந்த 8 நாடுகள்கிட்ட வந்து நம்ம இந்திய நாடு எந்த நாடு கூட ரொம்ப நட்பு ரீதியாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு நாடாக நம்ம வருவோம். பாகிஸ்தான் கூட நம்மளுக்கு நல்லாவே தெரியும், ஒரு மோதல் போக்கோடு தான் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்னு நடந்துகிட்டு இருக்க டைம்லேயே வந்து அப்பப்போ தீவிரவாத தாக்குதல்னு வரும்போது நம்ம அமைதி பேச்சுவார்த்தையே இனிமேல்ட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவுக்கு வந்தாச்சு. ஸோ அமைதி பேச்சுவார்த்தை எல்லாமே வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்னா நிறுத்திட்டோம். ஆனால் கடந்த காலகட்டங்களில் அமைதி பேச்சுவார்த்தைங்கிற மூலமாக எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம முன்னெடுத்தோம். பட் அது வந்து இப்போ அந்த புல்வாமா தாக்குதலுக்கு பின்னாடியான மோதல் போக்குக்கு அப்புறம் பார்த்தோன்னா ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணிட்டோம்னா அது எல்லாமே ஸ்டாப் பண்ணியாச்சு. ஸோ 2 நாடுகளுக்கு இடையிலான அந்த அமைதி பேச்சுவார்த்தை இப்போ சுத்தமாக ஸ்டாப் ஆயிருச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்தது இரண்டாவது நாடு அப்படின்னு பார்த்தோன்னா சீனா. சீனா கூட நம்ம அப்பப்போ பேச்சுவார்த்தைகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். பொருளாதார ரீதியாக பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. அடுத்தது வந்து எல்லை பிரச்சனை ரீதியாக பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. என்னதான் பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருந்தாலும் பொருளாதாரத்தில் சக்தி வாய்ந்த நாடாக சீனா மாறிக்கிட்டு இருக்கு. உலக லெவலில் வல்லரசு நாடாக நோக்கி போய்கிட்டு இருக்கிறனால அவங்க இந்தியாவுடைய வளர்ச்சியை வந்து சுத்தமாக சீனாவுக்கு பிடிக்கல அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். ஸோ அதனால் அவங்களுடைய எல்லை பிரச்சனையிலையும் பார்த்தோன்னா இந்தியா வந்து சமரசம் ஆகாதனால நம்ம 2 நாடுகளுக்கு இடையான பிரச்சனை இன்னும் போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த 2 நாடுகளுமே நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. அடுத்த மூன்றாவது நம்ம நேபாளம். நேபாளம் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நாடு தான். இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. அதனால் நம்ம வந்து அங்கே எல்லை பிரச்சனையே கிடையாது. நம்ம சாதாரணமாக நம்ம போயிட்டே இருக்கலாம். அங்கே செக் போஸ்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
போய்கிட்டே இருக்க வேண்டியது. அந்த நாடை போய் நம்ம சுற்றி பார்த்துட்டு வரலாம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் அந்த நாடும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா முழுவதுமாக சீனாவோட ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் இப்போ நேபாளமும் வந்து இருக்குது அப்படின்னு தான் பேசப்படுது. நம்ம என்னதான் நேபாளம் கூட ஒரு நட்பு ரீதியாக நம்ம வந்து சுமூகமாக இருந்தாலும் ஆனால் அது கொஞ்சம் மோர் டேஞ்சர் அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா நேபாளம் வந்து சீனா கூட ரொம்ப நெருக்கமான ஒரு சூழலில் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ நேபாளம் அப்படிங்கிறது நம்மளுக்கு 100% நட்பு நாடுன்னு சொல்ல முடியாது. அடுத்து பங்களாதேஷ். பங்களாதேஷ்க்கு தேவையான உதவிகள் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பங்களாதேஷ்கிட்டேருந்து நம்மள்ட்ட நட்பு ரீதியாக நம்மளுக்கு கிடைக்குதா அப்படின்னு பார்த்தோன்னா கிடையாது. அந்த அந்த நாடுகள்லேருந்து அகதிகள் ஏகப்பட்ட பேர் வராங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா பிரச்சனைக்குரியவங்க வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து எல்லை பாதுகாப்பில் வந்து அவங்கள சுட்டு தள்ளுறதுக்கே நம்ம வந்து, ஏன்னா தேவையில்லாத போதைப்பொருள் நடமாட்டம், போதைப்பொருள் கடத்துதல், இந்த மாதிரி விஷயங்கள் அந்த எல்லை பகுதியில் நடக்கிறதுனால நம்ம யாரையுமே வந்து அங்கேருந்து வரக்கூடிய அகதிகளை வந்து ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். இதனாலேயே வந்து இரண்டு நாடுகளுக்கு இடையான ஒரு சின்ன மோதல் போக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த பங்களாதேஷுங்கிற ஒரு நாடை உருவாக்குனதுக்கு உதவியாக இருந்த நாடே வந்து இந்தியா தான். ஆனால் அது என்னதான் இருந்தாலும் பங்களாதேஷுக்கு இப்போ நம்ம நட்பு ரீதியாக இருக்கிறோமா அப்படின்னு பார்த்தோன்னா கிடையாது. அடுத்தது srilanka. இலங்கை அப்படிங்கிறது பார்த்தோன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை போக்கு போய்கிட்டே தான் இருக்குது. ஆனால் என்னதான் இருந்தாலும் இப்போ அவங்க வந்து இலங்கை வந்து ஒரு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு முதல் காரணமே வந்து இந்தியா தான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அங்கே இருக்கக்கூடிய விடுதலை புலிகளை வந்து அழிக்கிறதுக்கு உதவுன ஒரே நாடு, முக்கியமான நாடு அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா தான். இந்தியா தான் இராணுவ உதவியிலேருந்து, பொருள் உதவியிலேருந்து, பண உதவியிலேருந்து எல்லா உதவிகளும் வந்து நம்ம பண்ணோம். அது எதுக்காக அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ராஜீவ்காந்தி அந்த கொலை வழக்கில் வந்து விடுதலை புலி தான் வந்து காரணம் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணிட்டாங்கன்னா விடுதலை புலியை அழிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைய காங்கிரஸ் அரசு வந்து முழுவதுமாக ராஜபக்சே அவங்களுடைய கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணி ஃபுல்லாக விடுதலை புலிகளை வந்து அழிச்சாங்க 2009ஆம் ஆண்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இலங்கை பார்த்தோன்னா இந்தியாவோட உதவியை வந்து அதுக்கப்புறம் விரும்பலை, முழுவதுமாக சீனாவோட கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. அவங்களுக்கு தேவையான உதவி அப்படி தேவையான டைமில் மட்டும் இந்தியா கூட ஒரு நட்பு ரீதியாக பழகிறது. அப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்தியாவை விட்டுட்டு இப்போ சீனா கூட ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. சீனாவுடைய எல்லா விதமான போர்க்கப்பலாக இருக்கட்டும், இராணுவ தளவாடங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இலங்கையை நோக்கி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது நம்மளுக்கு ஒரு டேஞ்சரான ஒரு நாடாகவே இலங்கை மாறிக்கிட்டு இருக்கு. அடுத்து மாலத்தீவு. மாலத்தீவு ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு நட்பு நாடாக இருந்துகிட்டு இருந்தது. இப்போ கொஞ்ச காலமாகவே கடந்த ஒரு 6 மாதமாகவே பார்த்தோன்னா ஒரு மோதல் போக்கு தான். அதுவும் ஒரு 2-3 மாதமாக பார்த்தோன்னா மாலத்தீவு அதிபருக்கும் இந்தியாவுக்கும் வந்து பிரச்சனை போய்கிட்டே இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வந்து இந்தியாவை வந்து ரொம்ப கேவலமாக பேசினதும், பதிலுக்கு நம்மளுடைய பிரதமர் வந்து லட்சத்தீவுக்கு வந்து சுற்றுப்பயணம் போனதும், ஸோ இந்த மாதிரி டூரிசம் வந்து இந்தியாவோட டூரிசம் டெவலப் பண்ணணும்னு பிரதமர் பேசுனது வந்து அவங்களுக்கு சுத்தமாக வந்து பொறுக்காதனால ஏகப்பட்ட பிரச்சனைகள், வன்மங்கள், அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சீனாவோட ஆதரவோட பேசிகிட்டு இருக்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ மாலத்தீவு அப்படிங்கிற ஒரு நாடும் நம்மளுக்கு அகைன்ஸ்டாக இருக்குது. ஸோ இப்படி நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே அகைன்ஸ்டாக இருக்குது. அப்புறம் பூட்டான் அப்படிங்கிற ஒரு நாடு மட்டும்தான் இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. காரணம் என்னென்னா, சீனாவோட கண்ட்ரோலில் நம்ம நாடு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பூட்டானுங்கிற ஒரு நாடு நம்ம இந்தியா கூட ரொம்ப கண்ட்ரோலாக இருந்துகிட்டு இருக்கு, நட்பாக இருந்துகிட்டு இருக்கு. அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா மியான்மர். மியான்மர் வந்து பார்த்தோன்னா அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. நம்மளும் அதே மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கூட உள்துறை அமைச்சகம் வந்து ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. மியான்மருக்கும் இந்தியாவுக்குமான அந்த எல்லையில் வந்து ஃபுல்லாக வேலிகள் அமைக்கப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிலவி எல்லாம் முடிச்சிருச்சு, இனிமேல்ட்டு அமைக்கிற வேலை தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வேலிகள் வந்து அமைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அமைச்சிட்டாங்க அப்படின்னா இரண்டு நாடுகளுக்கு இடையான ஒரு தடுப்பு சுவர் மாதிரி ஒன்று வந்துடும். ஸோ மியான்மர் அப்படிங்கிறது நம்மளுக்கு அந்தளவுக்கு க்ளோஸான நட்பு நாடு கிடையாது. ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப நட்பு நாடு தான். இப்பயும் நம்மளுக்கு அது ஒரு பகையோ இல்லாட்டி ரொம்ப க்ளோஸோ அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு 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 நாடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நட்பு நாடுன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு சுற்றி இருக்கக்கூடிய 8 நாடுகளில் பூட்டான் ஒன்று தான் நம்மளுக்கு நட்பு நாடு. அதை தாண்டி பார்த்தோன்னா மியான்மர். மீதி எல்லா நாடுமே நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய நாடுகளாக தான் இருக்குது. ஸோ இதனால தான் நம்மளுடைய பொருளாதார லெவல் நம்மளால் இன்க்ரீஸ் பண்ண முடியல. நம்மளுடைய முழுவதுமாக நம்மளுடைய பாதுகாப்பு எல்லைக்காகவே நம்மளுடைய பணத்தை வந்து ஒதுக்க வேண்டியதாக இருக்குது. பட்ஜெட்டில் வந்து அமௌண்ட்டு பார்த்தோன்னா சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் கூட நம் மோதல் போக்கை சரி செய்யறதுக்காகவே, பாதுகாப்புக்காகவே, நம்ம அமைதி அதுக்காகவே பணத்தை செலவு பண்ணுறதுனால நம்ம முழுவதுமாக நம்மளுடைய பொருளாதாரத்தை நோக்கி நம்மளால் வேகமாக போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லாதது தான் மெயின் ரீசனாக இருக்குது. ஸோ இந்த 8 நாடுகளும் வந்து நம்மளுக்கு ஒரு நட்பு நாடுகளாக மாறி இருந்தால் ஒரு வேளை இந்தியாவோட வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு விதமான அசுர வளர்ச்சின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இன்றைய வீடியோ தொகுப்பில் நம்ம இந்த நாடுகளை பற்றி தான் பார்த்தோம். இந்தியாவை சுற்றியுள்ள நட்பு நாடுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். ஸோ எல்லா நாடுகளுமே வந்து நட்பாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், சண்டை மோதல் போக்கு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். உங்களுடைய விருப்பம் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோ இதில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.